நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி, நாமக்கல்ல இருந்து. இப்போ நம்ம என்ன சப்ஜெக்ட் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது பகவானை பத்தி ஒரு சப்ஜெக்டா பார்க்க போறோம். அப்ப நம்முடைய ஜாதகத்தில் கேது பகவான் எங்க இருந்தா நம்ம என்ன மாதிரி பலன்களை அனுபவிக்க போறோம் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறது. அப்ப ஜாதகத்தில் கேது எந்த இடத்தில் இருந்தால் என்ன பலன் தருவார்? அப்ப கேது என்பவர் நம்மளுடைய முன்ஜென்ம கர்மாவில் நாம எந்த தவறை விட்டு வந்திருக்கிறோமோ அந்த கர்மாவை இந்த ஜென்மாவில் அது காண்பிக்கும். இதுதான் கேதுவோட ஒரு நிலை. அதை பார்த்தாவே நீங்க போன ஜென்மாவில நிறைய பேர் ஜாதகம் பார்க்கறப்ப கேட்பா, போன ஜென்மாவில நான் என்ன பண்ணிட்டு வந்தேன், நான் என்னவா பிறந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பா அதிகமா. அப்ப அதை தான் இந்த ஜென்மாவில நமக்கு நடக்கும். கேது என்பது ஒரு நிழல் கிரகம். கேது நம்முடைய ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தின் வெளிச்சத்தை நிழலாக நின்று மறைப்பார். நிறைய பேர்த்துக்கு திடீர்னு ஒரு புகழ் மங்கும் பார்த்தீங்களா? அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேது பகவானுடைய நிழல் தான் நம்மளுடைய ஜாதகத்தில் ஒரு பாதிப்பை கொடுக்கும். அப்போ அது என்ன காரகம், அது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குண்டான வழிபாடுகள் நம்ம பண்ணணும். அப்ப நாம அந்த விஷயத்துல ரொம்ப கரெக்டா நடந்துக்கணும். கேது எங்கெல்லாம் அமர்ந்திருக்காரோ அந்த இடத்துல கண்டிப்பா ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த இடத்த பார்த்துட்டு நம்ம கரெக்டா நடந்துக்கணும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, கேதுவிற்கு தலையில்லை. நம்முடைய ஜாதகத்தில் கேது எங்க இருக்காரோ அந்த இடத்தில் நாம தலைகணமா நடந்துக்க கூடாது. அப்ப அந்த இடத்துல நம்ம தலைகணமா நடந்துட்டா அந்த தலைகணத்தை உடைத்தெறியும் சக்தி படைத்தவர் கேது பகவான். உதாரணமா கேது சூரியனோட சேர்ந்தால் தந்தையோட ஒரு புரிதல் இருக்காது, பூர்வீகத்தில் பிரச்சனை இருக்கும். எப்ப பார்த்தாலும் பூர்வீகத்தில் அவளுக்கு ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். உயர் அதிகாரிகளோடு ஒரு பிரச்சனை இருக்கும். சூரியன் அப்படின்றது ஒரு பிரகாசம். அப்ப அந்த பிரகாசத்தை இந்த நிழல் கிரகமான கேது பகவான் கண்டிப்பாக மறைப்பார். அப்ப சூரியனோட கேது சேர்ந்தா ஜாதகருக்கு ஒரு மென்டல் அஃபெக்ஷன் இருந்துட்டே இருக்கும். எப்ப பார்த்தாலும் ஒரு டென்ஷனோடயே இருப்பார். அப்ப சூரியனோட சேர்றச்ச அப்பா மகனுக்குள்ள ஒரு நல்ல நட்புணர்வு இருக்காது. சந்திரனோட கேது சேர்ந்தா தாயாரோட ஒரு நல்ல நட்புணர்வு இருக்காது. எப்ப பார்த்தாலும் தாயாரோட, குடும்பத்தோட, தாய் வழி உறவுகளோட அவளுக்கெல்லாம் நல்ல ஒரு நட்புணர்வா இவாளால நடந்துக்கவே முடியாது. செவ்வாயோட கேது சேர்ந்தா சகோதரர்களோட ஒரு நட்பு இருக்காது. எப்பயும் அவங்க கிட்ட ஒரு பிரச்சனை இருந்துட்டே இருக்கும். புதன் கேதுவோட சேர்ந்தா தாய் மாமாவுடன் ஒரு நல்ல நட்புணர்வு இருக்காது. டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்கும், தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும்.
புதன் தாய்மாமா கேதுவோட சேர்றச்ச இந்த தாய்மாமா நட்பு நிறைய பேத்துக்கு இல்லாம போறது காரணமும் இதுவே. குரு கேதுவோட சேர்ந்தாதான், குருதான் பணத்திற்கு அதிபதி. அப்ப குருமார்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், ஜீவ சமாதி சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா குரு கேதுவோட சேர்றச்ச ஒரு மனஸ்தாபம் இருக்கும். ஏன்னா இவர் யார் கூட சேர்ந்தாலும் அது சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். அப்ப குரு தான் மிகப்பெரிய பணத்திற்கு அதிபதி. அப்ப ஜீவசமாதி சொல்றதும் அதுதான். அப்ப அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஜாதகருக்கு இருந்துட்டே இருக்கும். சுக்கிரனோட கேது சேர்றச்ச மனைவி வழி இல்ல அத்தை வழியில் ஒரு போராட்டம் கண்டிப்பாக இருக்கும். அப்ப சுக்கிரன் அப்படிங்கிறது சுகபோக வாழ்க்கையை குறிக்கக்கூடிய கிரகம். கேது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக வழியை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப சுகபோக வாழ்க்கைக்கும் ஆன்மீகவாதிக்கும் கண்டிப்பா ஒத்து போகவே போகாது. அப்ப சுக்கிரனோட கேது சேர்ந்துட்டா அந்த வாழ்க்கை ஒரு பெரிய மிகப்பெரிய போராட்டமா இருக்கும். நிறைய கணவன் மனைவி ஜாதகத்துல நம்ம பாக்குறச்ச இதுவே ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். அதே மாதிரி சனி கேது, கேது வந்து சனியோட சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. சனி கேது சேர்ந்துட்டா தொழில்ல ஒரு பெரிய போராட்டமே இருக்கும். அப்ப சனி கேது அமர்ந்த இடமும் பார்த்த இடமும் ஜாதகரை பற்றி கண்டிப்பாக ஒரு ரகசியம் சொல்லும். சனி பகவானோட பார்வைகள் பார்த்தீங்கன்னா 3 7 10 பார்வைகள். கேது பகவானோட பார்வைகள் பார்த்தீங்க அப்படின்னா பின் 3 முன் 3 நேர் 7 பார்வைகள். அப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்த பார்த்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த இடம் லக்னத்திற்கு எத்தனாம் இடமாக வருகிறதோ அங்க கண்டிப்பா ஒரு போராட்டம் பிரச்சனை இருக்கும் ஜாதகருக்கு. இதுதான் அந்த ரகசியத்தை சொல்றதும் கூட. அப்ப அந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா நடந்துக்கணும். கேது எந்த இடத்துல அமர்ந்தாலும் அந்த இடத்துல ஓட உயிர் காரகத்துவம் பொருள் காரகத்துவம் கண்டிப்பாக பாதிக்கும். அப்ப அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் கவனமா நடந்துக்கணும். கேதுவிற்கு மருத்துவமும் ஆன்மீகமும் ஜோதிடம் மட்டும் நல்லபடியா நடக்கும். அவருடைய காரகத்துவத்தை தொட்டுட்டா மட்டும் அவர் எதுவும் செய்ய மாட்டார். மற்ற எந்த காரகத்தோடு அவர் இணைந்துட்டாலும் கண்டிப்பா ஒரு பிரச்சனை இருக்கும். ஜாதகம் பாக்குறச்ச நம்மளுடைய ஜாதகத்தில் கேது எங்க இருந்தாலும் பார்த்தோடனே அந்த இடத்த ரவுண்ட் பண்ணிடணும். ஏன்னா அவ ஜாதகம் பாக்குறப்ப அது சார்ந்த பிரச்சனை தான் கண்டிப்பா கேட்பா. வேற எந்த விஷயத்தையும் அவளால கேட்கவே முடியாது. ஏன்னா அதுலதான் அவளுக்கு ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டுட்டே இருக்கும். கேது வந்து முன்ஜென்ம கர்மாவை குறிக்கும் கிரகம். அப்ப தாய் வழி சொந்தங்களை குறிக்கக்கூடிய கிரகமும் கேதுதான். அப்ப ஜாதகத்தில் 12 வீடுகளில் கேது எங்கு அமர்ந்தாலும் அந்த இடத்தின் பாவகமும் காரகமும் கண்டிப்பாக ஜாதகருக்கு பாதிக்கும். அப்ப அந்த இடத்தை சரியாக கவனிக்காததால் ஏற்பட்ட தோஷமே. அப்ப சுக்கிரனோட கேது சேர்ந்துட்டா போன ஜென்மாவில நீங்க மனைவி நல்லா கவனிச்சிருக்க மாட்டீங்க.
மனைவிய நல்லா கவனிச்சிருக்க மாட்டீங்க, அந்யோன்யமா நடத்தின்னு இருக்க மாட்டீங்க. அதனால இந்த ஜென்மாவில ஒரு தோஷம். அப்ப சூரியனோட சேர்ந்தா தந்தை கவனிச்சிருக்க மாட்டோம், சந்திரனோட சேர்ந்தா தாயை கவனிச்சிருக்க மாட்டோம், அப்ப செவ்வாயோட சேர்ந்தா சகோதரர் கவனிச்சிருக்க மாட்டோம். அப்ப இப்படி வர்றச்ச இந்த ஜென்மாவில அதே தவறை செய்யக்கூடாது. நம்ம போன ஜென்மாவில தான் அந்த தவறை செஞ்சுட்டதுனாலதான் இந்த ஜென்மாவில அந்த தவறை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஜென்மாவாலேயாவது அவர்களோட நம்ம நல்ல நட்புணர்வாகவும் நல்ல அன்பாகவும் சந்தோஷமா நடந்துக்கணும். அப்பதான் இந்த தோஷம் படிப்படியா விலகும். ஆன்மீகம், மருத்துவம். கேது என்ன பண்ணணும்னா எப்ப பார்த்தாலும் தன்னை பற்றி சிந்திப்பது. கேது புரிந்து கொள்ள முடியாத அனைத்து விஷயங்களையும் சொல்லும். அப்ப கேது தசை, கேது புக்தி, இந்த மாதிரி தசா புக்தி நடக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எப்ப பார்த்தாலும் தன்னை பத்தி கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க. அப்ப கேது தசை புக்தி நடக்கிறவங்க ஜாதகம் பார்க்கறப்ப அவங்க கேட்டுட்டே இருப்பாங்க, எனக்கு இப்படி ஏன் நடக்குது, நான் என்ன பண்றது அப்படின்ற கொஸ்டின் அவங்களுக்கு வந்துட்டே இருக்கும். அதே மாதிரி கேது எங்க இருந்தாலும் சரி அந்த விஷயத்துல ஒரு பற்று அவர்களுக்கு இருக்கவே இருக்காது. அந்த விஷயத்துல எல்லாம் ரொம்ப பற்றற்று வாழ்றவங்க தான் அந்த கேது பகவான். அப்ப அந்த விஷயத்துல அவளுக்கு வந்து ஒரு திருப்தியின்மை இருந்துட்டே இருக்கும். அப்ப கேது வந்து லக்னத்துல அமைஞ்சிட்டா ஜாதகருக்கு எந்த விஷயத்திலயும் ஒரு திருப்தி இருக்காது. எப்படி இருப்பார் அப்படின்னா, ஏதோ நடக்குதா சரி ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு போராட்டமாவே ஓடின்னு இருக்கும். அப்ப கேது வந்து லக்னத்திற்கு இரண்டாம் இடத்துல உக்காந்துட்டா பேசுறது ஒரு பிரச்சனையா இருக்கும், பொருளாதார குற்றம் இருந்துகிட்டே இருக்கும். குடும்பத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பயும் ஒரு தனிமையை விரும்பி வாழ்ந்துட்டு இருப்பார். இதுதான் ஒரு நிலை. அதே மாதிரி ரெண்டுல இருக்கிறப்ப குடும்பத்தை விட்டு வாழ்றவாளும் இவாளா தான் இருக்கும். இப்ப குடும்பத்தோடய இருக்க முடியாது. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்தில் கேது இருந்தா கண்டிப்பா அவளுக்கு ஸ்மோக்கிங் வந்து பழக்கம் இருக்கும். கண்டிப்பா அந்த ரெண்டாம் இடத்துல கேது தான் புகையை குறிக்கக்கூடிய விஷயம். அப்ப ரெண்டுல கேது அமர்றச்ச ஸ்மோக்கிங் பழக்கம் தானாவே அவளுக்கு வந்துரும். இதுல இருந்து அவ மீண்டு வர்றதுங்கிறது ஒரு முடியாத விஷயம். அதே மாதிரி கேது பகவான் லக்னத்துக்கு மூன்றில் அமர்ந்துட்டா மூன்றாம் இடங்கிறது டாக்குமெண்ட், பத்திரப்பதிவு இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம், கம்யூனிகேஷன். அப்ப இந்த இடத்துல எல்லாம் இவாளுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். மூன்றாம் இடத்துல இருக்கிறப்ப நீங்க கொஞ்சம் கவனக்குறைவா இருந்துட்டீங்க அப்படின்னா அது சார்ந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, அதே மாதிரி கேது பகவான் பாத்தீங்கன்னா நான்காம் இடத்துல உட்காந்துட்டா என்ன பண்ணும், நான்காம் இடம் மண், மனை, வண்டி, வாகனம் அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த மாதிரி இடத்துல எல்லாம் ஒரு பிரச்சனை இருக்கும்.
அப்ப இடம் சார்ந்த பிரச்சனை கண்டிப்பா ஜாதகருக்கு இருந்துட்டே இருக்கும். அப்ப கேது பகவான் 4ஆம் இடத்துல உட்காந்துட்டா நீங்க மிகப்பெரிய இடம்லாம் வாங்கக்கூடாது. வாங்குனீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய விஸ்வரூப பிரச்சனையா உட்காந்துருக்கும். ஏன்னா ராகுன்னா பிரம்மாண்டம், கேதுன்னா என்ன சொல்றது, குறுகியதை குறிக்கக்கூடிய கிரகம். ராகு பிரம்மாண்டம், கேது குறுகியதை குறிக்கக்கூடிய இடம். அப்ப நீங்க பிளாட்லாம் வாங்குறப்ப சின்ன சின்ன பிளாட்டா வாங்கி தான் பிரிச்சு போட்டு தான் நீங்க வச்சுக்கணும். மிகப்பெரிய ஒட்டுமொத்த பிளாட்டா வாங்குனீங்க அப்படின்னா அதுல நீங்க முதலீடு செய்யறச்ச ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை கண்டிப்பா சந்திப்பீங்க. அப்ப அந்த விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நான் பெரிய இடமா வாங்கவே கூடாது. வாங்குனீங்க அப்படின்னா இதுதான் பிரச்சனை அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அப்ப கேது பகவான் 5ஆம் இடத்தில் இருந்தா குலதெய்வ குற்றம், குழந்தைகள் விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு கவலை இருந்துட்டே இருக்கும். இப்ப கேது 5ஆம் இடத்துல அமர்கிறவளுக்கு பாத்தீங்க அப்படின்னா இவாளுக்கு தான் குலதெய்வம் தெரியாது. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்ப உங்களோட குலதெய்வத்துக்கு உண்டான வழிபாடை வந்து உங்களால பண்ணவே முடியாது. அப்ப யாருடைய ஜாதகத்தில் குலதெய்வ அருள் இல்லையோ அவளுடைய வம்சாவளியில் தீராத பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்கும். அது குழந்தைகளோட விஷயத்துல எப்பவுமே தீராது. அப்ப லக்னத்துக்கு 6ஆம் இடத்தில் கேது இருந்தா ஒரு வெற்றி, அது நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 3, 6 இந்த மாதிரி இடங்கள்ல கேது இருக்கிறப்ப நன்மை தான் செய்வா. லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில், 7ஆம் இடங்கிறது கலஸ்திரஸ்தானம், எதிர்பாலினம். அப்போ அந்த இடத்துல கேது போய் உட்காந்துண்டா கண்டிப்பா கணவன் மனைவிக்குள்ள ஒரு தீராத பிரச்சனை இருந்துட்டே இருக்கும். ரெண்டு பேர்த்துக்குமே விட்டு கொடுத்து போற ஒரு மனஸ்தாபம் இருக்காது. அதுல அவளுக்கு ஒரு பெரிய போராட்டம், பிரச்சனை இருந்துட்டே இருக்கும். 8ஆம் இடத்தில் இருந்தா உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஜாதகருக்கு எப்பவுமே இருக்கும். அப்ப மருத்துவம் பண்ற மாதிரி ஒரு விஷயம்லாம் ஏற்படும். அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, 8ஆம் இடத்துல கேது இருக்கிறச்ச சித்த மருத்துவம் இந்த மாதிரி நீங்க மருத்துவத்தை எடுத்துட்டீங்க அப்படின்னா அது கியூர் ஆகும். இல்லை அப்படின்னா உங்க உடம்புல என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை அப்படிங்கிறது உங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. அதே மாதிரி பெண்கள் ஜாதகத்தில் 9ஆம் இடத்தில் கேது இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவளுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா ஃபெல்லோபியன் அப்படின்னு சொல்லுவா. அந்த டியூப்ல தான் குழந்தை வளருமா, கர்ப்பப்பையில வளராதான். அது ஒரு கட்டத்துல என்ன பண்ணும் அப்படின்னா அந்த டியூப் வெடிஞ்சு அவளுக்கே ஒரு மரணத்துக்கு இணையான ஒரு கண்டத்தை ஏற்படுத்திடுமா 9ஆம் இடத்துல உட்கார்றச்ச. அப்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னா பிரிவினை கேது, கேது எந்த இடத்துல அமர்ந்தாலும் அந்த இடத்த வந்து பிரிச்சிடும். அப்ப கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல கேது உட்கார்றச்ச ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் அமைந்தாலும் அவளுக்கு வந்து அந்த திருப்தியுமே இருக்காது. 10ல் ஒரு பாம்பாவது இருக்கணும், இல்ல 10ல் ஒரு பாவியாவது இருக்கும் அப்படின்னு சொல்லுவா. அப்ப 10ஆம் இடத்தில் கேது அமர்றச்ச இவாளுக்கு வந்து தொழில்ல ஒரு பெரிய போராட்டம் இருந்துட்டே இருக்கும். அப்ப 10ல் அமர்ந்த கேது தன்னுடைய 7ஆம் பார்வையை 4ஆம் இடத்தை பார்ப்பார். லக்னத்துக்கு 4ஆம் இடத்தை பாக்குறப்ப அப்ப சுகம் பாதிக்கப்படும், தொழில் பாதிக்கப்படும், தொழில்னால அந்த குடும்பமே பாதிக்கப்படும்.
அப்ப கேது எங்க அமர்ந்தாலும் அந்த இடத்தோட காரகத்தை பாதிப்பார். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, 10ல கேது உட்காந்துட்டா மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம் இது சார்ந்த தொழிலை வந்து நீங்க அப்படியே தொட்டுண்டே வந்துட்டு இருக்கணும். அடிக்கடி ஆன்மீகத்துல ஈடுபட்டுட்டே இருந்தா நீங்க செய்யற தொழில்ல ஒரு பிரச்சனை கொடுக்க மாட்டார். கேது பகவான் 11ஆம் இடத்தில் அமர்ந்தால் லாபத்தை குறைச்சிடுவார். ஏன்னா எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் கேது பகவானுடைய வேலை வந்து பாத்தீங்கன்னா குறுகிறது தான் கேது பகவானுடைய வேலை. எல்லாத்தையும் பிரம்மாண்டம் பண்றது ராகு பகவான். கேது பகவான் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அதை தன்னால எந்த அளவுக்கு சிறியது பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கேது பகவான் பண்ணுவார். சிறிய துவாரங்கள், சிறிய விஷயங்கள் எல்லாமே கேதுவை குறிக்கும். லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்தால், 12ஆம் இடம் அப்படிங்கிறது மோட்சஸ்தானம், அயன சயன போகஸ்தானம் பிளஸ் மோட்சஸ்தானம் அப்படின்னு சொல்லுவா. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 12இல் கேது இனி பிறப்பு இல்லை, இதுதான் இவாளுடைய கடைசி ஜென்மா பிறப்பு அப்படின்னு சொல்றா. அப்ப 12இல் கேது இருப்பவர்கள் உரிய தெய்வ வழிபாடு பண்ணிடணும். இல்ல அப்படின்னா அந்த பிறப்பு அவளுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும், தொட்டதெல்லாம் ஒரு பெரிய போராட்டமா இருக்கும். அப்ப 12ஆம் இடத்தில் கேது உட்கார்ந்துண்டா ரொம்ப கஷ்டம். அப்ப அதுக்குண்டான அந்த என்ன இடமோ அதுக்குண்டான வழிபாடுகள், முறையான வழிபாடுகள் பண்ணிண்டாதான் மட்டும்தான் அந்த பிரச்சனை தீரும். கேது எங்கெல்லாம் அமர்றாரோ அந்த இடத்தோட உயிர்காரகவும் பொருள்காரகவும் கண்டிப்பாக பாதிக்கப்படும் ஜாதகருக்கு. அப்ப அந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருந்து அதுக்குண்டான வழிபாடு பண்றச்ச இந்த கேது பகவானின் தாக்கம் படிப்படியாக குறையும். கேது வந்து என்ன செய்வா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீண்ட கால படிப்பை குறிக்கிறது கேது பகவான் தான். அதே மாதிரி நரம்பியல் மருத்துவர், நீதிபதி, மத்திய அரசாங்க பணி, இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் பணியெல்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி பணியை செய்யறது எல்லாமே கேதுவோட ஒர்க்கு தான். அப்ப அந்த மாதிரி படிப்பெல்லாம் நீங்க எடுத்து படிக்கிறச்ச அதுக்கெல்லாம் கேது பகவான் நமக்கு வந்து ஒரு நன்மை செய்வார். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9344476247. நன்றி, நமஸ்காரம். வாழ்க வளமுடன்.